கமிட்டியிலே இந்த திருமண நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மதரசாவுடைய கமிட்டி, இந்த மதரசா உருவாவதற்கு யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் அதற்கு நன்மை அளிக்க துவா செய்கிறேன். தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய சமூக நீதி மாணவர் இயக்கத்தினுடைய சென்னை மண்டல செயலர் சகோதரர் எம் அபு முகமது கான் அவர்களுக்கும் சகோதரி எஸ் நூர் பாத்திமா இருவருக்கும் இன்னும் சிறிது நேரத்தில் திருமண ஒப்பந்தம் நடைபெற உள்ளன. இந்த திருமண ஒப்பந்தத்தில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அப்துல் சமது உள்ளிட்ட கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மனித மக்கள் கட்சியுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் அனைவர்களுக்கும் வல்ல இறைவன் உடைய சாந்தியும் சமாதானம் உண்டாக துவா செய்கிறேன். தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் ஒரு அரசியல் கட்சி அல்ல. மனித உரிமை எங்கே மீறப்பட்டாலும் அதற்காக குரல் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த அமைப்பு. அதில் தற்போது இரநூத்தி இருபது ஆம்புலன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம். தமிழ்நாடு முழுவதும் எல்லா மக்களுக்கும் பயன்படுது. கலைஞரும் சொந்த காசு ரெண்டு வாங்கி கொடுத்தாரு, சேர்த்து இரநூத்தி இருபது. அது மாதிரி மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு ஜமாத்தாருடைய ஆதரவோடு வாங்கி கொடுத்துருக்குறோம். அடிப்படை பணிகள் செய்கிறோம். அதில் வந்து தம்பி சமூக நீதி மாணவர் இயக்கத்தில் சிறப்பாக இதுவரை பணிகள் செஞ்சிருக்கார், செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அதே மாதிரி அவருடைய பெரிய தந்தை ஹுசைன் திருவொற்றியூரில் இருக்கார். அவரும் இன்றைக்கு வரைக்கும் இந்த பணிகள் செய்கிறாரு. வந்திருக்கவங்க எல்லாருமே அல்லாஹ்வுக்காக அந்த பணியை செய்யக்கூடிய நிர்வாகிகள் வந்திருக்கிறீங்க, வந்திருக்கிறோம். இதனுடைய தொடக்க விழா வருகின்ற இருபத்தி அஞ்சாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகின்றது. சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மனிதநேய பேராசிரியர் ஐயா ஜவஹர்லால் தலைமையில் முடிவெடுக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பஞ்சாயத்துகளிலையும் கிளை கூட்டம் நடக்குது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஜமாத்தார்கள் அந்த பகுதி மக்கள்லாம் கூடி அந்த பகுதிக்கு அரசு செய்ய வேண்டிய பணிகளை செய்வதற்காக அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாம் அந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு மக்களுக்கு அரசு செய்ய வேண்டியதை எடுத்து வைக்க வேண்டுமாறு இந்த தமுக குடும்ப திருமணத்தின் மூலமாக தமிழகம் முழுவதும் உள்ள சகோதரர்களை கேட்டுக்கொள்வதோடு, இந்த கணவன் மனைவி உறவை பற்றி வல்ல இறைவன் கூறுகின்றான். ஆணுக்கு பெண் ஆடையாகவும் பெண்ணுக்கு ஆண் ஆடையாகவும் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று. உணவில்லாமல் இருந்து விடலாம், ஆடை இல்லாமல் இருக்க முடியாது. அதைத்தான் வல்ல இறைவன் திருமறையிலே சுட்டி காட்டுகின்றான். ஆனால் இன்று நாட்டினிலே படித்த ஆண் பெண் மணமக்கள் பெரிய குழப்பத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தது. என்ன வழக்குன்னா, இரவு முழுவதும் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தது இந்த பெண்மணி, ஆகவே எனக்கு டைவர்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி கேஸ். நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி எச்சரிக்கை செய்து, இந்த மாதிரி ஒரு வழக்கு என்னுடைய வாழ்க்கையில் இப்போ தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணி எச்சரிக்கை பண்ணி அனுப்புனார். ஆக இந்த திருமணத்தின் மூலமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஜமாத்தார்களையும் சகோதர சமுதாய மக்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த கைபேசி பார்ப்பதற்கு ஒரு நேரம் காலம் அளவுகோல் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் செய்வது பேரம்பேத்திகளை பெற்றுக் கொடுத்து அந்த குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் நாட்டுக்கும் பணி செய்கின்ற அடிப்படையில் தான் திருமணம் செய்து வைக்கின்றோம். அந்த அடிப்படையில் வாழ்க்கையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, பேராசிரியர் ஐயா ஜவஹர்லால் அவர்கள் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஜமாத்தார்களையும் மக்களையும் கேட்டுக்கொள்வதோடு, மணமக்களுக்கு அல்லாஹ் தாலா அதிகமான குழந்தை பாக்கியத்தையும் பொருளாதாரத்தையும் வழங்கி அந்த இரண்டும் சமுதாயத்திற்கும் குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் பயன்படக்கூடிய வலிமை கிடைக்க துவா செய்வதோடு, வல்ல இறைவன் இறக்கின்ற இறைவசனத்தை போன்று மனைவிக்கு கணவன் ஆடையாகவும் கணவனுக்கு மனைவி ஆடையாகவும் வாழ்க்கை அமைத்துக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கை நலமோடு வாழ்ந்திட துவா செய்கிறேன். சமுதாய மக்கள், தமிழகம் முழுவதும் சமுதாய மக்கள், இல்லம் அருகே இருக்கக்கூடிய சகோதர சமுதாய மக்களுடைய இன்பம் துன்பங்களில் மார்க்கத்தில் முரண்பாடு இல்லாமல் கலந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்றான், ஒரு ஆணிலிருந்து பெண்ணிலிருந்து தான் மனித இனம் படைக்கப்பட்டது, நீங்க தான் பிரிச்சுக்கிட்டீங்கன்ட்டு. இன்னைக்கு பிரித்து ஆளக்கூடிய சூழ்ச்சி நடக்குது. அதற்கு இடம் கொடுக்காமல் சகோதர சமுதாய மக்களோடு அன்பாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு மணமக்கள் நலமோடு வாழ்ந்திட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் சார்பாகவும் தமுக தலைமை சார்பாகவும் என் சார்பாகவும் வல்ல இறைவன் துவா செஞ்சு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.